ஒரு தவளைய நீங்க ஒரு தண்ணியில வச்சு அந்த தண்ணியை ஹீட் பண்ணீங்கன்னா அந்த தண்ணி சூடாவதை அந்த தவளையால உணர்ந்து கொள்ளவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்த வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய தோலுடைய வெப்பநிலையும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த வெப்பத்தால அது இறந்து போனதுக்கு பிறகு கூட இறந்து போயிடும். இறந்த பிறகு கூட அதால உணர முடியாது. நம்ம ஹீட் வாட்டர்னாலதான் நம்ம இறந்துட்டோம் முடியும், கொதிக்கிற தண்ணியினாலதான் நம்ம இறந்து போனோன்றதை தவளையால கடைசி வரையும் உணரவே முடியாது. ஒரு தவளையை போல என் ஜனமே, நீ உணராமல் இருக்கிறாயே. நான் என்னுடைய சபை ஊழியருடைய வேலையை பத்தியோ இதை ஊழியத்தை பத்தியோ நான் கவலைப்படலை. தூக்குனா தூக்கிட்டு போறாங்க. ஆனா நீ விழிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறாய். நீ விழிக்காவிடில் புறஜாதியார் உன்னை மேற்கொண்டு விடுவார்கள் என்பதை மறந்து போக வேண்டாம்.